ஆழியார்லேருந்து வால்பாறை போகிற வரைக்கும் நமக்கு நாற்பது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. இந்த நாற்பது கொண்டை ஊசி வளைவுகளுக்குமே நூற்றி நாற்பது வருடம் வயசாயிருச்சு. இந்த நாற்பது கொண்டை ஊசி வளைவுகளும் ஒவ்வொரு பேரில் அழைக்கப்படுகிறது. பெரிய இருவாச்சி, காட்டு பஞ்சுருட்டான், செம்மார்பு குக்குருவான், கருப்பு ஆரஞ்சு ஈப்பிடிப்பான், கூம்பலகன், ஆரஞ்சு மின்சிட்டு, இந்திய மயில், வரையாடு, லோம்ஸ், துடுப்புவால் கரிச்சான், சிறுவரி, வெண்கண்ண குக்குருவான், யானை, மலபார் மலையணில், செந்தொண்டை சின்னான், கொண்டலாத்தி, வெள்ளைவால் காக்கை, காட்டு கழுகு ஆந்தை, செங்கழுத்து நீலன், மலை மைனா, சிவப்பு சில்லை, சின்ன தேஞ்சிட்டு, மலபார் சறுக்கு தவளை, செந்தலை கிளி, கடமான், வெண்தலை மைனா, செந்நாய், மரகதப்புறா, கார்வர் மாஷ், புலி, சிறுத்தை, மலபார் சிக்காரா பூங்குருவி, கேழல் மூக்கன், மலபார் குழிவிரியன், இந்திய காட்டருது, கரும் வெறுகு, சிங்கவால் குரங்கு அப்படின்னு சொல்லி நாற்பதுக்குமே நாற்பது பேரை வச்சிருக்கிறாங்கங்க. அதாவது அங்கே இருக்கக்கூடிய விலங்குகளின் பெயர்களை அதிகப்படியாக வச்சு அதுக்காக, அதாவது அந்த விலங்குகளை பாதுகாக்கணுங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. இந்த தகவல் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல நான் சந்தோஷப்படுறேன்.